மணி அடி வாங்காத நாள் ஏதாவது இருக்கா? அடி வாங்கினியா?
இன்னொரு சொல்லிட்டா, சைக்கிள் சொல்லிட்டா.
இன்னொன்று சொல்லிட்டா சொல்லுங்க.
இப்போ அம்மா என்ன சைக்கிள் ஓட்டான்னு கேட்டேன், வேணான்னு சொன்னாங்களா?
ஆ, எதை கேட்டாலும் இந்த பையன் வேண்டாம் வேண்டானே சொன்னீங்கன்னா என்னம்மா?
அப்போ வந்து நானே அம்மாவுக்கு தெரியாம நானே சைக்கிள் வெளியே வச்சு நானே ஓட்டுறேன்.
ஆ ஆ, அது கேர்ள்ஸ் கூட தான்.
கேர்ள்ஸ் கூட தான் ஓட்டுவான்.
நீ நான் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டா?
ஓகே, இப்போ இன்னொரு கம்ப்ளைண்ட்டு உன் மேலே உங்கள் அப்பா ரொம்ப நேரமாக சொல்லணும் சொல்லணும்னு துடிச்சுக்கிட்டே இருக்காப்புல.
இவனுக்கு கோவம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களா ஒரு மனுஷங்களா, வீட்டை விட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்லிடுவான் எங்களெல்லாம்.
ஆ,
ஆமா சொல்லுவேன்.
நீ யாரெல்லாம் வெளியே போக சொல்லுவேன்? ஆ ஆ, சிவானந்தம்.
சங்கி, அப்புறம் சந்தோஷ், அப்புறம் சிவானந்தம், என் தாத்தா பேர்.
ஆ, உங்கள் வீடு என்ன பெரிய வீடா? அப்போ ஆ, கொரட்டூரில் ஒரு சின்ன வீடு இருக்கானே உங்களுக்கு?
பாட்டி வந்து பெரிய வீடு, கொட்டு இருக்குல்ல, அது வந்து சின்ன வீடு. அம்மா நான் கேட்கணும், அம்மா நல்லா தான்மா பேசுறேன், நல்லா பேசுறேன்னு கேட்குறேன்.
கேட்டுக்குமா. ஆ
ஆனா வெளியே போயிட்டு நல்லாவே பேசுறேன்னு சொல்லக்கூடாது.
ஆ, இப்போவே சொல்கிறோம்னா சொல்லிடு, ஏதாவது வெளியே வந்து சொன்னேன்னு பையன் குமுறிடுவான். சரி, நீ வந்து உங்கள் அப்பா மேலே ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்கியாமே தம்பி. ஏழை
ரொம்ப நேரம் பாத்ரூம் போவார் அவரு.
எங்கேயாவது கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கலாம் தான்.
உலகத்திலே நிம்மதியை தேடி பாத்ரூமுக்குள்ளே போன ஒரே ஆள் உங்கள் அப்பா தான்டா.
ஆமா
ம், கை தட்டிடுமா ஒரு வாட்டி?
கட்டி தருவா.
அது கையை தட்டிருங்கய்யா. அது வணக்கம் தம்பி. உங்கள் அப்பா அம்மா ஏதோ கம்ப்ளைண்ட்டோட வந்திருக்காங்க, என்னன்னு கேட்டுருமா?
அத்விக் மோஸ்ட்லி வீட்டில் வந்து மொபைல் ஃபோன் கொடுக்க மாட்டோம் சார். அதை பிளாக்மெயில் பண்ணி வாங்குவான்.
ஆ
இப்போ நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால என்னோட மீட்டிங் ஸ்கெடியூல்லாம் பார்த்து வச்சுப்பான்.
ஆ,
கரெக்டாக மீட்டிங்கில் ஜாயின் பண்ண உடனே வந்து மொபைல் கேட்பான். அம்மா அம்மா மொபைல் கொடுமா, மொபைல் கொடுமான்னு. என்னால் ஒன்றும் பேசவே முடியாது. அதனால சரி போய் தொலைன்னு கொடுத்துட்றது.
ஆமா மொபைல் கெத்து.
மொபைல் நீங்கள் எதுக்கு தம்பி வாங்குறீங்க?
போர் அடிக்க இருக்கும், செல்ஃபோன் பார்க்குறக்கும், ஏதாச்சும் மனதை கண்டுபிடிக்க இருக்கும்.
அப்போ போர் அடித்தா கொஞ்சம் நேரம் மொபைல் பார்த்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அப்படித்தானே தம்பி?
கரெக்டாக செஞ்சேன்.
ஈவினிங் எங்கேயாவது ஷாப்பிங் போவேன் சார்.
ஆ,
போகிற வழியிலே சொல்லிடுவான், நைட்டு வரப்போ அம்மா ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, டின்னர்லாம் வெளியே முடிச்சுட்டு வந்துடலாம் டாடி அப்படின்ட்டு.
கண்டிப்பா
கரெக்டு தான். அம்மா செய்கிற சமையல் நல்லா இருக்கா இல்லை ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது நல்லா இருக்கான்னு?
ஹோட்டல்
அம்மா மேலெல்லாம் நாங்கள் எங்களுக்கு பெரிய அக்கறைலாம் கிடையாது. நாங்கள் வீட்டில் போய் எங்கள் அம்மா கையால் தின்னு தொலைறதுக்கு
அது பிடிச்சது biryani, fry
biryani, fried rice. ஏனம்மா?
Athvik நல்லா பிரியாணி செய்வான்.
ஏ பிரியாணி செய்வியா? எப்படி செய்யணும்?
மட்டன் வெட்டி அது கழுவி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அவ்வளோ அரிசி ஊற்றிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கழுவிட்டு கொஞ்ச நேரம் எங்கேயாச்சும் போய் ஏசி உட்காரணும்.
ஆ
அப்புறம்
ஆ, கொஞ்சம் நேரம் ஏதோ ஊற வச்சு தொலைச்சிட்டு நீங்கள் இருக்கன்னா இருங்க, இல்லைன்னா ஏசியை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு தூக்கத்தை போட்டு கூட வாங்க. ஆ, வந்தாச்சுமா.
அது ரொம்ப விசில் வந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும். எங்கள் அப்பாவுக்கு அடி பிடிச்சத சாப்பிட எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னும் அப்பப்ப எங்க அம்மா செய்யற பிரியாணியில அடி பிடிக்குது, அதையும் எங்க அப்பா அடி பிடிச்சதா எனக்கு வெயின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்றாரு. எத்தனை விசில் வைக்கலாம்?
ஒரு 5-6 விசில் வைக்கணும்.
5 வச்சுக்கிடுவோம், 6ன்னா அடி பிடிச்சிரும்.
அவ்வளோதான், சாப்பாடு வேகாது. இங்கே பாருங்க, சீக்கிரம் சொல்கிறேன். 1 2 3 4 5. சீக்கிரம் வந்தது அப்போ சரியாக வேகாது. அதனால் கொஞ்சம் வேற வச்சுட்டு இங்கே உட்காந்து போனாங்க, ஹாலில் உட்காந்துப்போம். கரெக்டாக 4 விசில் வரப்போ நாங்கள் ஆஃப் பண்ணி சாப்பிட்ருவோம். அவ்வளோதான்.
தாடியாவுக்கு யாரு போட்டா வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். நேரே கட்டணும், தப்பா கட்டணும்? எல்லாம் பார்த்துட்டீங்களா? எல்லாம் பார்த்துட்டீங்களா?
தெரியல.
தெரியுமா? இவரை படத்தில் பார்த்துருக்கியா?
ஆமாம் ஆமாம்
படத்துலலாம் பார்த்துருக்கையா. அவர் பேரை மட்டும் கரெக்டாக நமக்கு அவசரத்துக்கு ஞாபகம் வரல இல்லையா?
ஆமாம்.
இவர் யார் அப்படின்னு இப்போ நம்ம பாப்பாட்ட கேட்க போகிறோம்.
தெரியல.
தெரியலையாமா?
பொம்மை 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 பொம்மை.
இது உங்களில் யாருக்கா தெரியுமா? பொம்மையா? தஞ்சாவூர் பொம்மை நினச்சிட்டானா? சரிம்மா, இவர் பேர் என்ன தெரியுமா? பாரதியார்.
பாரதியார்.
பாரதியார்னா யாருன்றது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வாட்டி என்னை வந்து சொல்லணும், சரியா? இந்தாங்க. இப்போ நம்ம லத்திகா கலெக்டருக்கு யாருடைய படம் வருதுன்னு பாப்போமா? யாருன்னு தெரியுதா? எல்லாரும் பார்த்துக்குங்க, எல்லாரும் பார்த்துக்குங்க, பார்த்து. இது யாரும்மா சொல்லு?
வடிவேலு.
வடிவேல் மாதிரி ஏதாவது பண்றியா?
ஹலோ, இந்த குரங்கு மாமா என்ன வேலை?
ஆ ஹலோ, அது கண்ணாடிங்க.
அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு?
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு. ஆ,
வாழ்க்கை எதிர்நோக்கி பயணமா போயிட்டு இருக்குன்னு தெரியலையே.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணப்பட்டு இருக்குன்னே தெரியலையே. என்ன வடிவேல் அவர்களை பற்றி சரி நல்லா தெரிஞ்சிருக்கு. அடுத்து இது யாருன்னு பார்ப்போமா? உங்களே பாதியார் தெரியாதுல்ல, நீங்கள் முழிக்கும் போதே தெரியுது. இது யாருன்னு தெரியுதா தம்பி?
மியூசிக் பண்ணுவாங்களே, இவரு பார்த்தா ஃபார்மர் மாதிரி இது.
மியூசிக் வாசிப்பார் ஐயா, அவர் மாதிரி இருக்கியா? ஃபார்மர், விவசாயி, விவசாயி மாதிரி தெரியுது அவரை பார்க்கும்போது.
ஆமா, உங்க தெரிஞ்சிருச்சு. இந்த மாடு கோழிலாம் வளர்ப்பாங்களே, அது மாதிரி தெரியுது.
ஆ ஆ
விக்கு நானு நானு நானு
பஞ்சாபி தாபா கடை வச்சிருக்கிற மாதிரி தெரியுதியா, அப்படிதானே? ஆமா. இவர் யாரு, என்ன விவரம், அவரை பத்தி ஏதாவது தெரியுமாமா?
அது புது காமெடியே இல்லை.
பகத்சிங் வந்து நம்ம சுதந்திரத்துக்கு போராடினவர். பங்கு
சுதந்திர போராட்டத்தில் போராடிய ஒரு வீரர்.
ஆக்சுவலி இவர் கூட இன்னும் 2 வீரர் இருந்தாங்க. 3 பேரை ஒன்றா தூக்கில் போட்டிருக்காங்க.
ரொம்ப அழகா சொன்னாப்புல. ஐயா ஒரு வாட்டி கை தட்டிடலாமா? இவர் வந்து ஒரு பிரிட்டிஷ் ஆட்சியில வந்து ஒரு ஆங்கிலேய போலீஸ்காரரை வந்து கொன்று விட்டார். அதற்காக அவரை பிரிட்டிஷார் தூக்கிலிட்டு இவருடைய உயிரை எடுத்துக்கொண்டார்கள். அடுத்து காவல்துறை அதிகாரி வரார். போலீஸ்காரருக்கு வந்து இவருடைய படம் தான் வந்திருக்கு.
விஜய் விஜய்.
யாரு?
அட பாவிகளா.
அப்படி யாருது? ஏண்டா குழந்தைகளின் மாமா பார்த்து அடப்பாவீங்களாங்க. இவர் யாருன்னு தெரியுதாமா?
தெரியாது.
தெரியுதுல்ல? இவருக்கு தெரியும் யா, எனக்கு தெரியுமே அது. சொல்லுங்க தம்பி, இது யாரு?
இது வந்து
இது வந்து இவர் தான். இவரா? அதுல இருக்கார்லையா, அவர் தான் இவர். இவர் தான் அவர். தம்பி உங்களுக்கு தெரியுமா? யார்?
பசங்களுக்கெல்லாம் படிப்பு சொல்லி கொடுக்கறது
ஆசிரியரா? அந்த மாதிரி தெரியல. அவரை பார்த்தா டீச்சர் மாதிரிலாம் தெரியலப்பா.
யாருமா?
நேரு மாமா.
நேரு மாமா. நேரு மாமா.
அவர் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவர் செல்லமாக எல்லாரும் நேரு மாமான்னு கூப்பிடுவாங்க. அவருடைய பிறந்த நாள் செப்டம்பர் 5 வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடுறாங்க. November 14, sorry sir.
Sorry sir, November 14 அவர் பிறந்தாரு. அத்விகி, இவர் தான் நேரு மாமா.
நேரு மாமா.
யார் மாமா?
எங்கேயோ இந்த பேரை கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கையா.
நான் நேரு மாமா நினச்சேன்.
நீ நேர் மாமா தான் நினைச்சியா? நான் நேர் மாமா தான் நினைச்சேன். ஆனா இப்ப அது சரியா போச்சு. அவரு சட்டையில ஏன் ரோஸ் வச்சிருக்காருன்னு தான் கேட்டேன்.
அவருக்கு ரோஸ் ரொம்ப பிடிக்கும், அதனால வச்சிருக்கிறாரு.
கரெக்ட், அவருக்கு ரோஸ் கலர் ரொம்ப பிடிக்கும், அது வச்சிருக்காரு. இதே பச்சை கலர் பிடிச்சிருந்தா பச்சை மிளகாய் சொல்லி வச்சிருப்பார். அப்படிதானமா? அதாவது இந்த பழக்கத்தை ஆரம்பித்து விட்டது அவருடைய ஒய்ஃப். அவங்களுடைய நினைவாக அவருடைய கடைசி காலம் வரை அவர் வந்து அவருடைய சட்டையில ஒரு ரோஸ் வைக்கும் பழக்கத்தை அவராக வழக்கமாக வைத்துக் கொண்டார்.